அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு முக்கியமான செய்தியோட தான் உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வகையில இன்றைய தினம் நம்ம பார்க்க போற பேச போற ஒரு செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த aswesuma முதலாவது கட்ட பயனாளர்களுக்கு ஜனவரி மாதத்திற்கான கொடுப்பனவுக்கு வந்து என்ன நடந்துச்சு, இந்த கொடுப்பனவுகள் வந்து கிடைக்குமா கிடைக்காதா, அப்படி இல்லாட்டி இந்த கொடுப்பனவுகள் வந்து எதிர்வரும் காலங்கள்ல எந்த டேட்ல கொடுப்பாங்க, இப்படிங்கிற பலதரப்பட்ட கேள்விகள் வந்து பரவலாக வந்து இப்போ எல்லாரும் மத்தியிலையுமே இருக்குது. இந்த கொடுப்பனவு தொடர்பாக வந்து இப்போ எல்லாரும் மத்தியிலையுமே ஒரு சந்தேகம் இருந்திருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கொடுப்பனவு வந்து முற்றுமுழுவதுமாக நிறுத்தப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பலதரப்பட்ட வடிவங்கள்ல பல இடங்கள்ல சமூக வலைதளங்கள்ல செய்திகளை பார்க்கக்கூடியதாக இருக்குது. எது எப்படியாக இருந்தாலும் ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட தகவலை என்னுடைய யூடியூப் தளத்துல கடந்த நாட்கள்ல வழங்கி வருகின்ற சந்தர்ப்பத்துல இன்றைய தினமும் இந்த aswesuma முதலாவது கட்ட பயனாளருக்கு வந்து ஜனவரி மாதத்திற்கான கொடுப்பனவுகள் வந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு தெளிவான முறையில உறுதிப்படுத்த தகவலை பார்க்கிறதோட இன்னும் ஒரு செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜனவரி மாதத்திற்கான இரண்டாவது கட்ட பயனாளர்களுக்கு வந்து எப்போ கொடுப்பனவு கொடுப்பாங்கன்னு சொல்லி ஒரு முக்கியமான செய்தியையும் இந்த காணொலியினூடாக நம்ம வந்து பார்க்க போறோம். எனவே தயவு செய்து வீடியோ முழுமையாக பாருங்க. அப்பதான் உங்களுக்கான தெளிவான ஒரு புரிந்துணர்வு பதில் வந்து கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதே சந்தர்ப்பத்தில் என்னுடைய யூடியூப் சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அத்தனை போடக்கூடிய எல்லா தகவல்களும் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இன்னும் ஒரு காணொலியினூடாக உங்களை நான் சந்திக்கிறேன். குறிப்பாக இந்த aswesuma தொடர்பாக பல செய்திகளை நம்ம பேசிட்டு இருக்கிறோம், பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில இந்த வீடியோவினுடைய ஆரம்பத்திலேயே வந்து மிக தெளிவாக ஒரு விடயத்தை நான் பதிவு செய்திருக்கிறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த காணொலியை நீங்க முழுமையா பார்க்கிற சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு சரியான ஒரு தெளிவான ஒரு புரிந்துணர்வான பதில் வந்து கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அப்படி இருக்கிற நேரத்துல இன்றைய தினம் இந்த காணொலி வந்து இரண்டு முக்கியமான செய்திகளை பற்றி நாங்க பேச போறோம். ஒன்று aswesuma முதலாவது கட்ட பயனாளர்களுக்கு, அதே போன்று aswesuma இரண்டாவது கட்ட பயனாளர்களுக்கு. இப்படி இருக்கிற நிலையில இப்போ நம்ம முதலாவது பேச போற ஒரு விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த aswesuma முதலாவது கட்ட பயனாளர்களுக்கு வந்து ஜனவரி மாதத்துக்கான கொடுப்பனவுகள் வந்து இன்னும் கிடைக்கல, இந்த கொடுப்பனவுகள் வந்து நிறுத்தப்பட்டிருக்குதா இப்படிங்கிற பலதரப்பட்ட சந்தேகத்துக்கிடமான கேள்விகள் வந்து தொடர்ந்தும் எல்லாத்துக்கும் இருக்கக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த விடயம் தொடர்பாக கடந்த நாட்கள்ல பல விடயங்களையும் பல முக்கியமான தகவல்களையும் என்னுடைய யூடியூப் தளத்தில் நான் பதிவு செய்திருந்தேன். அதை பலருமே வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. இப்படி இருக்கிற நிலையத்தான் இன்றைய தினம் இந்த aswesuma ஜனவரி மாதத்திற்கான கொடுப்பனவுகள் வந்து என்ன நடந்திருக்குது அப்படின்னு உண்மையிலேயே நானும் தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல எனக்குமே வந்து கொஞ்சம் அதிர்ச்சி ஊட்டக்கூடிய ஒரு செய்தியை தான் aswesuma நலன்புரி நன்மைகள் சபையினுடைய அதிகாரி ஒருவர் வந்து வழங்கியிருந்தாரு. அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜனவரி மாதத்திற்கான aswesuma கொடுப்பனவுகள் வந்து முற்றும் முழுவதுமாக நிறுத்தப்பட்டிருக்குதா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்விக்குரிய நிலை உள்வாங்கப்பட்ட நிலையில நான் நேரடியாக aswesuma நலன்புரி நன்மைகள் கே நன்மைகள் சபைக்கு கால் பண்ணி கேட்ட சந்தர்ப்பத்துல அங்க இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி வந்து பல முக்கியமான விடயங்களை இந்த முதலாவது கட்டம் தொடர்பாகவும் இரண்டாவது கட்டம் தொடர்பாகவும் என்னோட பகிர்ந்து கொண்டிருக்காரு. எனவே அந்த தகவல் வந்து இப்போ நீங்க இந்த காணொலியினூடாக கேட்கக்கூடியதாக இருக்கும்.
இந்த aswesuma சம்பந்தமா வரக்கூடிய செய்திகளை வந்து மக்களுக்கு வந்து இந்த யூடியூப் சேனல் மூலமா வந்து கொடுத்துட்டு இருக்கிறேன்.
ஸோ என்கிட்ட வந்து அதிகளவான பேர் வந்து கேட்குறாங்க, இந்த ஜனவரி மாதத்துக்கான aswesuma வந்து ஏன் லேட் ஆகுது அப்படின்னு.
ஓகே. இப்படி தான் இப்படி தானே சார். இப்போதைக்கு வந்து இந்த ஜனவரி மாதம் காசு வந்து நாங்கள் இன்னும் வந்து இந்த போடுற டேட் ஒன்றும் முடிவு பண்ணி இல்லை.
ஓகே
முதலாம் கட்ட ஆக்களுக்கு வந்து சில நேரம் தான் போகுது சார் காசு. ஏன்னா முதலாம் கட்ட ஆக்களுக்கு ரெண்டு வருஷம் காசு கொடுத்து முடிஞ்சு. ஓகேவா சார்?
ஓகே
ஒரு பிரிவுக்கு ரெண்டு வருஷம் தான் காசு கொடுப்பாங்க. இப்போதைக்கு முதலாம் கட்டத்துக்கு முடிஞ்சனால சில நேரம் தான் காசு போகும்.
ஓகே
நியூஸை பார்க்க சொல்லுங்கள், நியூஸில் சொல்லுவாங்க சார் தகவல். ஓகேவா?
ஓகே.
ரெண்டாம் கட்ட ஆக்களுக்கு காசு போடுவாங்க, நியூ அதுவும் நியூஸில் சொல்லுவாங்க, நியூஸை பார்க்க சொல்லுங்கள் சார். ஓகேவா?
இரண்டாம் கட்ட மக்களுக்கு என்ன டேட்ல மாதிரி காசு போடுவாங்கன்னு சொல்லலுமா?
இப்படி தானே சார். எங்களுக்கு டேட் ஒன்றும் சொல்லக்கூடிய வசதி இல்லை.
ஓகே
இது வந்து ஹெட் ஆஃபீஸால் தெரியப்படுத்தி இதை வந்து நியூஸில் சொல்லுவாங்க சார். நியூஸுக்கு தெரியப்படுத்துவாங்க, அதுக்கப்புறம் அவங்க தான் சொல்லுவாங்க சார். ஓகேவா?
ஓகே சார். எனக்கு இன்னொரு டவுட் ஒன்று இருக்குது சார். என்னென்னு கேட்டால், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி aswesuma முதலாவது கட்டத்துக்கு ரெண்டு வருஷம் காசு கொடுத்து முடிஞ்சுன்னா இந்த ஜனவரி மாதத்துக்கு வந்து காசு வந்து கொடுப்பாங்களா, அப்படி இல்லாட்டி நிப்பாட்டுறதுக்கு சான்ஸ் இருக்குதா?
ஓ அதான் சார் நியூஸில் சொல்லுவாங்க சார், சல்லி நிப்பாட்டுவாங்களா போடுவாங்களான்னு சார். ஓகேவா?
ஓகே ஓகே
அதுக்காட்டி நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். நியூஸில் சொன்னதுக்கப்புறம் தான் சார் முடிவு பண்ண முடியும். ஓகேவா? அப்படி நியூஸில் சல்லி போடணும்னு சொன்னாங்கன்னா சல்லி போடுவாங்க.
okay sir.
அதோட சார் வீட்டை பார்க்க வருவாங்க சார். என்ன இப்போ வந்து தகவல் புதுப்பிக்க சொல்லியிருக்கு சார் முதலாம் கட்ட ஆக்களுக்கு.
ஆமாம்.
ஓகேவா? இப்போ இந்த சல்லி நிப்பாட்ட போகிறனால தான் தகவல் புதுப்பிக்க சொல்லியிருக்காங்க. இன்னும் வந்து இப்பயும் அந்த வறுமையில் இருக்க ஆக்களை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு மட்டும் இனி காசு கொடுப்பாங்க சார்.
அப்படி தகவல் தகவல் புதுப்பிச்சாங்களாக இருந்தால் அவங்களுக்கு வந்து காசு வந்து கொடுக்கறதுக்கான சான்ஸ் இருக்கு, அவங்க தெரிவு செய்யப்பட்டா.
ஓகேவா? வீட்டை பார்க்க போயிட்டு இப்படி தான் தகவல் புதுப்பிச்சு இருந்தால் வீட்டை பார்க்க போயிட்டு தான் திரும்ப சொல்லுவாங்க சார். ஓகேவா சார்?
ஆ ஓகே ஓகே
தகவல் புதுப்பிச்சா காசு கிடைக்கும்னு இல்லை, வீட்டை பார்க்க போவாங்க.
ஓகே.
இப்போ நீங்க கேட்ட இந்த ரெக்கார்டிங் ஆனது வந்து aswesuma நலன்புரி நன்மைகள் சபையினுடைய அதிகாரிக்கும் அதே போன்று எனக்கும் இடையில இடம்பெற்ற ஒரு உரையாடல் தான். கிட்டத்தட்ட இவரோட நான் இன்றைய தினம் காலை வேளையிலேயே பேசும்போது இவர் வந்து பல முக்கியமான விடயங்களை சொல்லியிருந்தாரு. இந்த காணொலியோட பதிவு செய்யப்பட்ட இந்த ரெக்கார்டிங்கை வந்து நீங்க முழுமையாக கேட்டிருந்தீங்கன்னா சரியான முறையில் ஒரு தெளிவான விளக்கம் வந்து உங்களுக்கு கிடைத்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி கிடைக்காதவங்களுக்கு நானும் ஒரு முறையிலே இந்த தகவலை வந்து இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்த aswesuma முதலாவது கட்ட கொடுப்பனவாளர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களுக்கு மேலாக இந்த கொடுப்பனவுகள் வந்து கிடைக்கப்பெற்றுக் கொண்டிருக்குது. அந்த வகையில இப்போ புதிதாக வந்த அரசாங்கத்துக்கு கீழே ஒரு முறையான கட்டமைப்பை உருவாக்கணும்னு சொல்லி இப்போ மீளாய்வு அப்படிங்கிற ஒரு செயற்பாடு வந்து அறிமுகப்படுத்தப்பட்டு மீளாய்வு விண்ணப்பங்களை வந்து தொடர்மே பலருமே வந்து வழங்கிக்கிட்டு இருக்கிற நேரத்துல இப்போ ஒரு இது தொடர்பான ஒரு விடயம் வந்து பேசு பொருளாக மாறி இருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த aswesuma முதலாவது கட்ட கொடுப்பனவுகளுடைய பயனாளருக்கு வந்து கிட்டத்தட்ட இந்த கொடுப்பனவு வந்து இரண்டு வருடங்களுக்கு தான் வழங்குவதற்கான அந்த செயற்பாடுகள் அப்படில்லாட்டி அந்த திட்டம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லி இப்போ இந்த காணொலியினூடாக நீங்க கேட்ப கேட்கப்பட்ட அந்த குரல் பதிவினூடாக உங்களால கேட்கக்கூடியதாக இருந்திருக்கும். அந்த வகையில இப்போ aswesuma முதலாவது கட்ட பயனாளர்கள் வந்து இரண்டு வருடங்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து உத்தியோகபூர்வமாக நிறைவு பெற்றிருக்கின்ற தருணத்துல இன்னும் இந்த கொடுப்பனவுகளை வந்து பெற்றுக்கொள்வதற்கு யார் யார் தகுதியானவர்கள் இருக்கிறாங்க, சரியான முறை யார் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறாங்க அப்படிங்கிறத சரியான முறையில தெரிவு செஞ்சு அவர்களுக்கு உரிய முறையில உரிய கொடுப்பவர்கள் போயிட்டு பேர் சேரணும்னு சொல்லித்தான் இந்த மீளாய்வுக்கான விண்ணப்பங்கள் வந்து இப்போ சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில இப்போ இது தொடர்பான விடயங்கள் வந்து செயற்பாடுகள் வந்து எதிர்வரும் காலங்களில் வந்து ஆரம்பிக்கப்பட இருக்கிறதாகவும் வந்து சொல்லப்படுது. அதே சமயத்துல இந்த முதலாவது கட்ட பயனாளர்களுக்கு வந்து சரியான முறையில் இந்த மீளாய்வு நடவடிக்கைகள் நிறைவு பெற்றதுக்கு பிறகு aswesuma நலன்புரி நன்மைகள் சபையினுடைய அதிகாரிகள் வந்து நேரடியாக வந்து இப்போ உங்களுடைய வீடுகளுக்கு வருகை தர சந்தர்ப்பத்தில் அங்க வந்து நீங்க வழங்கப்பட்ட தகவல்கள் வந்து, அதாவது மீளாய்வு விண்ணப்பத்துல நீங்க வழங்கப்பட்ட தகவல்கள் வந்து சரியான முறையில மீண்டும் நீங்க கொடுப்பனவை பெற்றுக்கொள்வதற்கு தகுதியானவர்களாக இருந்தா எதிர்வரும் காலங்களில் கொடுப்பனவு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த கொடுப்பனவுகள் வந்து எப்போ கொடுப்பாங்க, எப்படி கொடுப்பாங்க அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் இதுவரைக்குமே கிடைக்கல. அப்படி வருகை தர சந்தர்ப்பத்துல அந்த தகவலையுமே வந்து உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு தயாராக இருக்கிறேன். இப்படி இருக்கிற நிலையில இன்னும் ஒரு செய்தியை நீங்க கேட்டிருப்பீங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, aswesuma இரண்டாவது கட்ட பயனாளருக்கு வந்து இந்த ஜனவரி மாதத்திற்கான கொடுப்பனவுகள் வந்து எப்ப கிடைக்கும்னு சொல்லி நானுமே ஒரு கேள்வியை அந்த aswesuma நலன்புரி நன்மைகள் சபையினுடைய அதிகாரிகிட்ட கேட்ட நேரத்துல அவர் சொல்லியிருந்த ஒரு தெளிவான விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னும் அதற்கான சரியான உத்தியோகபூர்வமான திகதிகள் வந்து அறிவிக்கப்படல. அப்படி அறிவிக்கப்பட்ட சந்தர்ப்பத்துல அந்த தகவலை வந்து சரியான முறையில வந்து உங்களுக்கு வழங்குவதற்காக செய்தி ஊடகங்களினூடாக உங்களுக்கு வழங்குவதற்கு தயாராக இருக்கிறதாகவும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. எனவே இந்த விடயங்களை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும்னு ஆசைப்பட்டேன். தயவு செய்து இருக்கக்கூடிய இப்போ அதிகளவான பேர் வந்து இந்த aswesuma தொடர்பான செய்திகளை வந்து உங்களுக்கு வழங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அது வரவேற்கத்தக்க விடயம் தான். ஆனா எல்லோராலும் எல்லா தகவல்களையும் உறுதிப்படுத்தி வழங்க முடியுமான்னு கேட்டால் அது இல்லை அப்படின்னு தான் சொல்லியாக்கணும். எனவே தயவு செய்து நீங்க உங்களுடைய மனநிலையை சீர்குலைச்சுக்காங்க, பொய்யான தகவல்களை நம்பாதீங்க, சும்மா போயிட்டு பேங்க்ல வந்து உங்களுடைய நேரத்தை வீண் விரயம் செய்யாதீங்க. சரியான முறையில் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களை நீங்க பெற்றுக்கொண்டதுக்கு பிறகு இது தொடர்பாக அடுத்தடுத்த நாட்கள்ல எப்படியான தகவல்கள் வருகை தருது அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்க ஆசைப்படுறேன். எனவே இது உங்களுடைய விருப்பம், நீங்க யாருடைய செய்தியை வேணாலும் பார்க்கலாம். ஆனா தயவு செய்து உண்மையான முறையில உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களை பெற்றுக்கொள்றது வந்து உங்களுடைய ஒவ்வொருவருடைய கடமையாகவும் பொறுப்பாகவும் இருக்குது. எனவே இவ்வளவு நாள் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருடங்களுக்கு மேலாக நீங்க என்னோட தொடர்ந்து பயணித்திருக்கீங்க. எனவே அதன் அடிப்படையில தான் நான் இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பான உறுதிப்படுத்தப்பட்ட தகவலை வழங்கிக்கிட்டு இருக்கிறேன். எனவே தொடர்ந்து இணைந்திருங்க. இந்த தகவல்கள் தொடர்பாக இன்னும் பல முக்கியமான தகவல் விடயங்களை வந்து அடுத்தடுத்த காணொலிகளை நம்ம வந்து பேச போறோம். எனவே.